தம்ப்நெயிலும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. தோல் நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்த என்ன ஏசப்பா எப்படி சுகமாக்குனாங்க அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நான் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்ப வந்து நம்ம கண்டினியூஸா மிராக்கிள்ஸ் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு வந்து 4வது மிராக்கிள்ஸ், சரிங்களா? உண்மையான சம்பவம், தோல் நோயில இருந்து சுகம் வந்ததுதான், சுகம் கிடைச்சதுதான் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸிமான்னு சொல்லுவாங்க. தோல் நோயிலேயே நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுல வந்து எனக்கு சின்ன வயசுல என்னதாச்சுன்னா கரப்பான்னு சொல்லுவாங்க தமிழ்ல, இங்கிலீஷ்ல வந்து எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோய் வந்து சின்ன பருப்பருவா இருக்கும். நான் வந்து சைட்ல வந்து பிக்சர் ஆட் பண்றேன், எப்படி இருக்கும்னு பாருங்க. தலையில தான் ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சுன்னா அது வந்து உளுந்துச்சு. சின்ன சின்ன பருப்பருவா குறுகுறுன்னு இருக்கும். அதுல வந்து தண்ணி வந்து ஒண்ணு வடிஞ்சிட்டே இருக்கும். அந்த தண்ணி வடிகிறது வந்து அடுத்த இடத்துக்கு பரவிடும். அந்த இது ஒண்ணு கியூர் ஆகும், அந்த தண்ணி பட்ட இடத்துல இருந்து அடுத்தால வந்து இதாகிரும், புடைச்சு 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 வந்துட்டே இருக்கும். எங்க அம்மாட்ட நான் ஒருக்கா கேட்டேன், ஏம்மா எனக்கு சின்ன வயசுல இருந்துச்சுல அது எப்படி குணமாச்சு அப்படின்னு கேட்கும் போச்சும் எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா அது வந்து அந்த கடவுளுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க, என்ன கஷ்டப்பட்டா நீ அந்த இதுல இருந்து நோயில இருந்து, அது வந்து பருவ காலங்கள் உண்டு தெரியுமா, குளிர்காலம் வெயில் காலம், அந்த காலத்துக்கு மாறும் போச்சும் ரொம்ப ரத்தமா வருமா, சொரஞ்சிட்டே இருப்பேன் நான் சின்ன வயசுல. அது வந்து வடிஞ்சு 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 ஒவ்வொரு இடமா போயிட்டு இருக்கும், குளிப்பாட்ட முடியாது, எடுக்க முடியாது. சின்ன வயசுல கஷ்டப்பட்டிருக்காங்க எங்க அம்மா. அது மட்டும் இல்லாம அந்த வலிய வந்து அந்த இச்சிங் இருக்கும் தெரியுமா, அதை வந்து தாங்க முடியாம சோத்துல போய் தடவு வேணாம், ராவு வேணாம், கட்டுல வந்து ராவு ராவுன்னு ராவி அதுல இருந்து ரத்தமா வருமா. அது வந்து அடுத்தடுத்தால பரவிட்டு தான் இருந்துச்சான். ஃபர்ஸ்ட் தலையில வந்தது ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பரவி லாஸ்ட்ல அந்த கால்ல தான் போய் முடிஞ்சிச்சு. தொட்டும் முடியாது, ஏன்னா சலம் தொட்டா வலிக்கும், சலம் வடியும், நீர் வடியும், அடுத்த இடத்துக்கு பரவிடும். ஆனா அது வந்து என்ன ஆகும்னா நம்ம என்னோட உடம்புக்கு தான் அடுத்த இடத்துல அந்த தண்ணி வந்து வந்து மாறுது தவிர எங்க அம்மாவுக்கு வந்து போகவே இல்லையா. நான் வந்து எங்க அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா உங்களுக்கு எல்லாம் வரலையா, எனக்கு தானே அப்படி இந்த தண்ணி வந்து வடிஞ்சு வடிஞ்சு அடுத்த இடத்துல கீழே தலையில இருந்து கால் வர வந்துச்சு, உங்களுக்கு வரலையான்னு கேட்டேன். எனக்கு வரல அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எப்படி குணமாச்சு அப்படின்னு கேட்கும் போதும் எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அந்த குணமானது கடவுளுக்கு தான் தெரியும், எவ்வளவோ ஆஸ்பத்திரி எவ்வளவோ மருந்து பார்த்தேன் எடுத்தேன், குணமே ஆகல, நீ தான் ரொம்ப சோக்கேடான பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து கமெண்ட்ல லிங்க் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்க. தோல் நோயில இருந்து எனக்கு ஏசப்பா தானே சுகம் தந்தாங்க. எங்க அம்மாட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு சொல்றேன், தோல் நோயில இருந்து ஏசப்பா என்ன சுகமாக்குனாங்க அப்படின்னு சொல்றேன். எத்தனையோ பேர் தோல் நோயால கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு நீங்க ஆறுதலான வார்த்தைய சொல்லுங்க. ஏசப்பாவால குணமாக்க முடியாததுன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. பைபிள் வசனம் ஒண்ணு நான் சொல்றேன் பாருங்க.
எரேமியா 30:7, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி காயங்களை ஆற்றுவேன். ஏசப்பா எவ்வளவு அழகான வார்த்தையை சொல்லியிருக்காங்க பாருங்க. உன் ஆரோக்கியம், உனக்கு நான் என்ன செய்வேன், ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன். உனக்கு உடம்பு சரியில்லாம நீ கஷ்டப்படுறியா எடுக்கிறியா, அதுக்குள்ள ஆற்றலை ஆரோக்கியத்தை தரக்கூடியது நான் அப்படின்னு இல்லாம காயங்கள், அந்த காயம் எல்லாத்தையும் சுகமாக்குற வல்லமை யார்கிட்ட இருக்கு? ஏசப்பா கிட்ட இருக்கு. அப்படிதானே? உண்மைதானே? உண்மையா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வசனம் சொல்றேன். சங்கீதம் 107:20, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். பாத்தீங்களா? அந்த வசனத்தை அவர் என்ன செய்யறாரு, நம்மளுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, தோல் நோயில இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒரு வார்த்தையை வந்து அனுப்புறாரு. அந்த அனுப்பி அவர் என்ன செய்யறாரு, அழிவுக்கு இருந்து நம்மள வந்து கஷ்டத்துக்குள்ள அழிவுக்குள்ள போய்கிட்டு இருக்கிறோம், அதுல இருந்து என்ன செய்யறாரு, நம்மள வந்து தப்பு வைக்க வல்லவர் யாருன்னா நம்மளுடைய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின அந்த பைபிள் உண்மையான வசனங்கள் இப்பமும் ஒவ்வொருத்தவங்களுடைய உள்ளத்துல, ஒவ்வொருத்தவங்களுடைய குணமாக்கல்ல, ஒவ்வொருத்தவங்களுடைய மிராக்கிள்ஸ்ல, ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்லயும் இன்னைக்கும் நிறைய பேர் ஆசீர்வதிச்சுட்டு இருக்காங்க. அப்படிதானே? அப்போ தேவனால முடியாதுன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. எனக்கு சுகம் தந்த ஏசப்பா யாராவது ஒருத்தவங்களுக்கு கஷ்டத்துல கவலையில இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கும் அவங்க நோயில இருக்காங்க, கண்டிப்பா ஏசப்பாவால சுகமாக்க முடியும். நம்ம வந்து என்ன செய்யணும், விசுவாசத்தோட அவரை வந்து தேடணும். உண்மைதானே? தோல் நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்த என்ன எக்ஸிமா கரப்பான் அந்த நோயில் இருந்து என்னை ஏசப்பா குணமாக்குனத நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா கமெண்ட்ல ஆமேன்னு சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், இதே மாதிரி இன்னொரு நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஏசப்பா தான் என்ன சுகமாக்குனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவங்க கமெண்ட்ல லிங்க் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன், போய் பாருங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பைபிள் வந்து யாருக்காவது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். பைபிள் யாருக்காவது தேவைப்பட்டுனா கமெண்ட் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா மெயில் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து மெயில் பண்றாங்க, ஆனா கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புறது இல்ல. மெயில் பண்றவங்க வந்து அட்ரஸ் பிளஸ் போன் நம்பர் கொடுத்தீங்கன்னு நினைச்சீங்களா, அந்த பைபிள் அனுப்புறதுக்கோ இல்ல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேட்கறதுக்கோ அந்த கான்டாக்ட் நம்பர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பைபிள் தேவை அப்படின்னு சொல்லி யாராவது மெயில் பண்றவங்க மறந்துடாதீங்க, போன் நம்பர் அட்டாச் பண்ணி வைங்க, சரிங்களா? நான் டெய்லி மெயில் பண்ணுவேன், எடுப்பேன். சிலவங்க வந்து பார்க்க மாட்டாங்க, பிஸியான ஷெடியூல்ல வந்து நம்ம போயிட்டு இருக்கும் போச்சும் அந்த போன் நம்பர் இருந்துன்னு நினைச்சீங்களா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.